எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலஜபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவா என்று வாக்குரைத்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், வேதனைகள், பொல்லாத மனிதர்கள், மந்திரவாதங்கள் பார்த்து நீங்கள் பயந்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் கலங்காதங்க. விசுவாசமான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்க. ஹல்லேலூயா. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், உபவாசத்தோடு நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் காத்துருங்க. பதினோரு மாதம் எத்தனையோ பாடுகள் துன்பங்களை கடந்து வந்தோம். இந்த பன்னெண்டாவது மாதம் பாருங்களேன், பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. வருகிற வருஷம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அதிசயம் நடக்கணும்ப்பா. எங்களுக்கு உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதுக்கு ஒரு பலனை தாங்க, பாடல் பாட ஒரு கிருபையை தாங்க, ஜெபிக்கிறதுக்கு ஒரு கிருபையை தாங்கன்னு சொல்லி கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளே. உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா தனக்கு கொஞ்ச காலம் உண்டாண்டு சொல்லி பிசாசு பாருங்க தந்திரமாக கிரியை செய்கிறான். அவன் தந்திரத்துக்கு நம்ம எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு பலன் வேணும் பாருங்க. சோதனைக்குட்படாதபடி ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதான்னு சொல்லி கர்த்தர் சீஷர்களை பார்த்து கேட்டார். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து அப்படிதான், சோதனைக்குட்படாதபடி, சோதனை வராது வருவதற்கு முன்னே என்ன செய்யணும், ஒரு மணி நேரமாக ஜெபிக்க கூடாதான்னு கேட்காரு. தேவ பிள்ளைகளே, நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம குடும்பங்களுக்காக, பிசினஸ் காரியங்களுக்காக, வருமானத்துக்காக, வாகனத்துக்காக பாருங்கள் நம்ம ஜெபிக்க வேண்டிய நேரம் இதுதான். எப்படியும் நடக்கட்டும், எப்படியும் போட்டுன்னு சொல்லி ராதுபடி பாருங்கள். நீங்கள் பயப்படாதபடி, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடி, விசுவாசமான வார்த்தைகளை பேசும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார் அழைக்கிறார். உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஹல்லேலூயா. உபத்திரத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். எனக்கு மட்டும்தானே இந்த பாடு, எனக்கு மட்டும்தானே இந்த பிரச்சனை, நான் மட்டும்தானே என் குடும்பத்தில் கஷ்டப்படுறேன், நான் மட்டும்தானே கடனில் இருக்கிறேன், நான் மட்டும்தானே வியாதியில் இருக்கேன், நான் மட்டும்தானே, எனக்கு மட்டும்தானே வேலை இல்லை, என் பிள்ளைகள் தானே கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உபத்திரவத்தின் குகையில் நம்மளை என்ன செஞ்சாராம், தெரிந்து கொண்டாராம் பாருங்க. உபத்திரவத்தின் குகை. ஹல்லேலூயா. பவுலும் சீலாவையும் அலை அடித்து துன்ப துன்பப்படுத்தி உட்காவல் அறையில் கொண்டு என்ன செஞ்சாங்க, அடைச்சி வச்சாங்களாம். அந்த காலம் பாருங்க, கரண்ட்டெல்லாம் கிடையாது, இருள் தான். தீபம் வச்சு தான் என்ன செய்யணும், பார்க்கணும் பாருங்கள். அந்த உட்காவல் அறையில் கொண்டு வச்சு அடித்தாங்க. தொழு மரத்தில் வச்சு என்ன செஞ்சாங்க, அடித்து வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த உபத்திரவத்தின் குகையில் அந்த சரக்களை அந்த குகைகளை பாருங்க, அவங்க ஜெபித்து தேவனை துதித்து பாடினார்கள். உபத்திரவம் பாருங்க, அந்த குகை இருள், உட்காவலில் பாருங்க, உள்ள ஒரு காவலை அறக்களை வச்சுருக்காங்க. வெளியே கூட தெரியாது பாருங்க, வெளியேனாவது கொஞ்சம் வெளிச்சமாக அது உள் காவலெல்லாம் வச்சு என்ன செஞ்சாங்களாம், அநேக அடிகளை அடித்து என்ன செஞ்சாங்க, தொழு மரத்தில் மாட்டி வச்சாங்களாம். ஆனால் அவங்க முறுமுறுக்களை பாருங்க, உம்முடைய ஊழியத்தை தான் நாங்கள் செஞ்சோம், ஏன் எனக்கு இந்த கஷ்டம் சொல்லி அவங்க முறுமுறுக்களை பாருங்க. மாறாக ஜெபித்தாங்க, தேவனை துதித்தாங்க. அந்த கட்டுக்கெல்லாம் என்ன செஞ்சா அருந்து விழுந்துச்சான். அங்கே கேட்டுக்கொண்டு இருந்த எல்லாருடைய கட்டுகளும் அருந்து விழுந்தது. ஒரு எழுப்புதல் வந்தது, ரட்சிப்பு உண்டாயிட்டு பாருங்க. இன்னைக்கு நீங்கள் இருக்கிற அந்த உபத்திரவத்தில், இந்த உபத்திரவ குகை யாரும் தாங்க முடியாது தான். அல்லேலூயா. எதற்காக கொடுத்தார்? அல்லேலூயா. நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. சில நேரத்தில் உபத்திரத்தின் குகையால நம்மளை என்ன செய்றாரு, தெரிந்து கொள்கிறாரு பாருங்க. பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வைக்காங்க. அல்லேலூயா. ஒரு வருஷத்தில் நிறைய எக்ஸாம் வைக்காங்க பாருங்கள். அதில் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் அடுத்த வகுப்புக்கு போகணும். அதே மாதிரி நம்ம அடுத்த உயர்வுக்கு போகிறதுக்கு, அடுத்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு அந்த உபத்திரத்தின் குகையில் தான் கர்த்தர் நினச்சிறாரு, கொண்டு போகிறாரு பாருங்கள். அந்த உபத்திரத்தின் குகையில் என் பிள்ளை தாங்கி சகிச்சு ஜெபிக்காங்களா, முறுமுறுக்காங்களா அப்படி சொல்லிட்டு இஷ்டம் பண்ணி பார்க்காரு பாருங்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இந்த உபத்திரத்தின் குகை என்ன உபத்திரமோ அந்த அந்த குகையில் அவர் உங்களை தெரிந்து கொண்டார். அந்த குகையில் நீங்கள் இருப்பீங்க. இந்த குகையில் நீ வேதத்தை வாசிங்க, தேவனோடு சஞ்சரிங்க. அல்லேலூயா. தானியேலை கொண்டு சிங்க கபியில் அந்த குகையிலோடு போட்டுட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தர் என்ன செஞ்சார்? தூதனை அனுப்பி விடுவித்தாராம். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு. நம்ம முறுமுறுத்துக்கிட்டே இருந்தால் பாருங்கள், வருட கணக்கெல்லாம் கர்த்தர் ஆக்கிடுவார். நம்ம துதிக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது அந்த உபத்திரத்து குகையிலேருந்து கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டு அநேகருக்கு நம்மளை ஆசீர்வாதமாய்ப்பார். முறுமுறுக்காதபடி நான் இன்னும் நான் ஜெபிப்பேன், இன்னும் நான் துதிப்பேன்னு சொல்லி பாருங்க. நம்ம எழும்பும் பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்களெல்லாம் பார்த்து கொள்கிறார், நம்மளை தெரிந்து கொள்கிறாரு பாருங்க. பாடுகளில் உபத்திரத்தில் அவர் தெரிந்து கொண்டு அநேகருக்கு நம்ம என்ன செய்றார், பிரயோஜனமான பிள்ளையாக கர்த்தர் மாற்றுகிறார். அந்த கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு மேலே எனக்கு ஊற்றுவாராக.
பயப்படாதங்க. அந்த பொல்லாத மனிதர்களுக்கோ மந்திரத்துக்கோ பார்த்து நீங்கள் பயப்படாதங்க, கலங்காதங்க. விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. கர்த்தர் உபத்திர குகையில் தான் என்னை தெரிந்து கொண்டார், என்னை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி விசுவாசம் அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை செய்து உங்களை மகிழ்ச்சியார். அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஜெபத்தில் இருக்க அனைவர் மேலும் அக்கினியை ஊற்றும், அன்பை ஊற்றும். அதிசயம் நடக்க உபத்திரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அதிசயங்களை செய்து மகிழ பண்ணுவீராக. உன் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், உன் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். அக்கினி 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கட்டுப்பா. உபத்திரவ குகையில் இருக்க பிள்ளைகளை அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து நீங்கள் அதிசயத்தை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. நன்றி கர்த்தாவே, நன்றி. முறு முறுக்காதபடி தேவனோடு சஞ்சரிக்க, தேவனோடு தகப்பனே ஹல்லேலூயா உம்மோடு கூட பேசி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஹல்லேலூயா வைப்பீராக ஏசப்பா. நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபை புதியது, புது கிருபை தாங்க, புது ஆசீர்வாதம் தாங்கப்பா. பலவீனமான பிள்ளைகளை சுகமாக்குங்க, கடன் இருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. என்ன உபத்திர குகையாக இருந்தாலும் இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. போதும் ஏசப்பா, பதினோரு மாதம் உபத்திரவ குகைப்பா. இந்த பன்னெண்டாவது மாதம் இந்த கடைசி வாரத்தில் அப்பா அவருடைய அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க. அக்கினி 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 வல்லமை இறங்கட்டு, இறங்கட்டு. விசுவாசமான வார்த்தைகளை பேச உதவி செய்யுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பாடாக இருந்தாலும் அப்போ விசுவாசமான வார்த்தைகளை பேசி உம்மோடு சஞ்சரிக்க ஆமென் அல்லேலூயா உதவி செய்வீராக. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே, கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தை கொடுங்கப்பா, விசுவாசத்தை கொடுங்கப்பா, தேவைகளை சந்திங்கப்பா. நன்றிப்பா. போதும், ஆஸ்பத்திரி வீடும் அலைஞ்சது போதும், கடன்கார நெருக்கினது போதும். எனக்கு கொடுக்குற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும். நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்ன வார்த்தை நிறைவேறட்டும். திருமண காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, வேலையை கொடுங்க, அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. நன்றி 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 நன்றி. காண்டாமல் இருக்கிறதுக்கு ஒத்த பலனை கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா. எத்தனையோ பாடுகள் தாங்கி சகிச்சு வந்திருக்கிறாங்கப்பா. இந்த உபத்திர குகையில பிள்ளை பிள்ளையை தூக்கி நிறுத்திருங்க ஏசப்பா, நிறுத்துங்க ஏசப்பா. மந்திரம் தந்திரம் செயலாற்றாதபடி எல்லாம் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பொல்லாத மக்கள் பேசின வார்த்தைகளையுமே அழுது கொண்டிருக்க பிள்ளைகளை கர்த்தர் ஆறுதல் படுத்துவீராக. அந்த பொல்லாத மக்களுடைய கையில் ஒப்பு கொடுத்துறாதங்கப்பா. இறக்கம் பாராட்டும், இறக்கம் பாராட்டும், இறக்கம் பாராட்டும் ஏசப்பா.
சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க ஏசப்பா. நன்றி. என்னென்ன காரியத்தில் உபத்திரத்து கோயிலில் இருந்தாலும் உடைய பிள்ளைகள் அற்புதங்களை செய்யுங்கப்பா. நாம மகிமைக்காக செய்யுங்க ஏசப்பா. சொந்த வீடு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. வேலையை கொடுத்து ஆசீர்வதிங்க. சொந்த பிசினஸ் கொடுத்து ஆசீர்வ வாகனத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. ரட்சிப்பை கொடுத்து ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளை ரட்சிக்கப்பட அபிஷேகத்தை ஊற்றுங்க. ரட்சிக்கப்பட ஆமே அக்னியை ஊற்றும் தகப்பனே. மதுபானை வெளியேறி போகட்டும். போச்சார் வேஷத்தானை வெளியேறி போகட்டும். குடும்பத்தில் கான் தரித்திர ஆவி கடன் உண்டாக்கி எல்லாம் எரிஞ்சு வெளியே போகட்டும். நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.